வணக்கம். நான் வந்து திருவள்ளூர் மாவட்டம் கன்னிகைப்பேருன்ற கிராமம், பெரியபாளையம் அந்த பகுதியை சார்ந்தவன். எங்கள் ஊர் வந்து கன்னிகைப்பேர் கிராமம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாண்டு காலம் ரெண்டு ஆண்டு காலமாக எங்கள் அக்காவுக்கு வந்து இந்த முதுகு வலி, கழுத்து வலி, தலைவலி, மயக்கம் வரும்னுவாங்க. இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு அதிகமான வலி வந்து அதிகமாக இருந்தது. நிறைய இடத்துல இந்த எலும்பு சம்மந்தப்பட்ட மருத்துவர்கிட்ட, நரம்பு சம்மந்தப்பட்ட மருத்துவர்கள்கிட்ட, அவங்கக்கிட்டலாம் நாங்கள் போயிட்டு எவ்வளோ ட்ரீட்மெண்ட் பார்த்தோம். மாதம் கணக்கில் பார்த்தோம், அதுக்கப்புறம் வருஷ கணக்குலலாம் பார்த்தோம். அந்த ரெண்டு ஆண்டு காலம் அந்த ஆண்டு ஃபுல்லாக பார்த்தோம். மாதம் மாதம் போயிட்டு அந்த மருத்துவர்கிட்ட போயிட்டு ஆலோசனை கேட்கறது, மருந்து வாங்குறது, அந்த மாதிரி இருந்தது. ஆனால் மருந்தோட செலவு தான் அதிகமாகுதே தவிர உடம்புல இருக்கக்கூடிய வலி வந்து குறைஞ்சா மாதிரி தெரியல. அதுக்கப்புறம் எங்கள் அக்காவுடைய சின்ன அக்கா பிரச்சனை வந்து பெரிய அக்காவுக்கு, சின்ன அக்காவுடைய தோழி அவங்க வந்து அவங்களுடைய ஃப்ரெண்டு வந்து இது போல் வந்து அண்ணா நகர் பகுதியில் இருக்கிற டாக்டர் sibee இருக்கார், அவங்கக்கிட்ட போயிட்டு நீங்கள் பாருங்கள், எனக்கும் இந்த மாதிரி பிரச்சனை இருந்தது, எம்ஆர்ஐ ஸ்கேன் ஒரு தடவை எடுத்துகிட்டு நீங்கள் போனீங்கன்னாக்கா அந்த சார் வந்து நல்லா பார்க்குறாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் இங்கே வந்தோம். கிட்டத்தட்ட ஒரு ஆறு செட்டிங் இல்லை அஞ்சு செட்டிங் தான் இருக்கும்னு நினைக்கிறேன், சரியாக நினைவில் இல்லை. ஒரு அஞ்சு டைம் ஆறு டைம் தான் வந்திருப்போம். இப்போ வந்து எங்கள் அக்காவுக்கு அந்த முதுகு வலி, அந்த கழுத்து வலி, தலைவலி அதெல்லாம் வந்து படிப்படியாக குறைஞ்சிட்டு வந்தது. ஒவ்வொரு டைமும் பார்த்தீங்கன்னாக்கா படிப்படியாக வந்து அந்த வலி வந்து குறைஞ்சிக்கிட்டே வந்தது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இந்த முதுகு வலி குறைஞ்சிது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கழுத்து வலி குறைஞ்சிது. அந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் மருத்துவரை நாங்கள் அணுகும்போது, sibee டாக்டரை பார்க்கும்போது அவர் சொல்கிற எக்ஸசைஸு, அவர் பார்க்குற அந்த ட்ரீட்மெண்ட் வந்து வலியை வந்து குறைஞ்சிது. இப்போ வந்து கிட்டத்தட்ட எங்கள் அக்கா வந்து ஃபஸ்ட்டு பாத் பார்த்ததுக்கு இப்போ எவ்வளவோ நல்லா இருக்காங்க எங்கள் அக்கா. அது மட்டும் இல்லாத எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேலை செய்யும்போது நான் வந்து பிரியாணி மாஸ்டர், குறைஞ்சது ஒரு மூணு மணி நேரம் நின்றுனே வேலை பார்க்குறா போல் இருக்கும். அடுப்பில் நிற்கிறது, வெயிட் தூக்குறது, அந்த மாதிரி இருக்கும். அப்படி வேலை செய்யும்போது வேலை இருக்கிற இதில் வந்து அந்த ப்ரெஷரில் வந்து வேலை செஞ்சுருவோம். அப்புறமா ஃப்ரீ ஆகிட்ட பிறகு பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு ஒரு பக்கம் மட்டும் வலிக்கும், இந்த இந்த இடம் மட்டும் வலிக்கும். இந்த இடம் வலி ஸ்டார்ட் ஆயிடுச்சுனாக்கா, ஆரம்பிச்சதுனாக்கா தலைவலி வந்து அவ்வளோ தலைவலி வலி வலிக்கும், சுற்றி எத்தடிக்கிற மாதிரி வலிக்கும் தலைவலி. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா இந்த முதுகு வலி வலிக்கும், வேலை செய்ய தோணாது, எங்கேயுமே போகணும்னு தோணாது, அந்த மாதிரி வலிக்கும். இப்போது எங்கள் அக்காவை நான் வந்து இங்கே dr sibee கிட்ட வந்து பார்த்ததுக்கப்புறம் சரி நம்மளும் ஒரு அப்பாயின்மெண்ட் அனுமதி வாங்கி நம்மளும் ஒரு தடவை வந்து பார்ப்போம் அப்படின்ட்டு இன்றைக்கி வந்து பார்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு நாளுக்கே அவர் அந்த ட்ரீட்மெண்ட் மெத்தடு, அந்த மருத்துவ முறை வந்து நல்லா இருக்கு. பெருசாலாம் இல்லை. நீங்கள் வெளியிலலாம் போனீங்கன்னாக்கா குறைஞ்சது எனக்கு தெரிஞ்சு எங்கள் அக்காவுக்கு மருத்துவ அந்த மருந்து செலவு மட்டுமே ஒரு மாதத்துக்கு ஆறாயிரம் ரூபாலேருந்து ஏழாயிரம் ரூபாக்குள்ளே வரும். ஆனால் மருத்துவர் சிபி சார் வந்து என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்மளுடைய டிஸ்க்குன்னு சொல்லப்படுற அந்த பின் தட்டை அது வந்து ஏற்றத்தாழ்வு வர்றதுனால நம்மளுடைய முதுகெலும்பு வந்து வளைஞ்சிருது. அந்த வளையிறதுனால நரம்புகள் மாட்டிக்குது. அந்த மாதிரி நிறைய வந்து நமக்கு முன்னுதாரணத்தை எடுத்து காட்டுறாங்க. அந்த புகைப்படங்கள்லாம் வச்சு இந்த மாதிரி தான் சார் மாட்டிக்கும், உங்களுக்கு இந்த லெவலில் தான் இருக்குது, அதனால் உங்களுக்கு கொஞ்சம் சிட்டிங்லேயே, அதாவது ஒரு நாலு முறை அஞ்சு முறை வந்தாவே உங்களுக்கு சரியாயிடும், பிரச்சனை எதுவும் இல்லை, நீங்கள் பெருசாலாம் பயப்பட தேவையில்ல அப்படின்ற நம்பிக்கையை கொடுக்குறாங்க. அது இல்லாத அவர் அந்த செப்பலில் வந்து ஒரு சின்னதாக ஒரு துண்டு பீஸு மாதிரி வைக்கிறாங்க. செருப்பில் ஹீல்ஸுன்றாங்களே அந்த மாதிரி ஒரு சின்ன பீஸ் ஒன்று வைக்கிறாங்க. குறிப்பாக சொல்லணுன்னாக்கா செருப்பு இந்த மாதிரி நம்ம கால் குதிகால் வந்து படுற மாதிரி இந்த மாதிரி செப்பல் பீஸை வச்சு ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க. நம்மளுடைய அந்த பின்தட்டை அந்த டிஸ்க்கு வந்து சமமாகிறதுக்கான ஒரு எளிய முறையை வந்து எவ்வளோ மருத்துவர் காலை பூச்சி வலிப்பாங்க, கையை பூச்சி வலிப்பாங்க, என்னென்னவோ போடுவாங்க, இது எடுத்துருவா அது எடுத்துருவா இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணு, அதெல்லாம் எதுவுமே சொல்லாமல் சாதாரண இந்த ஒரு ஸ்லீப்பரோட ஒரு ஹீல்ஸ் மாதிரி அதை வச்சு உங்களுக்கு இவ்வளோதான் வந்து ஏறி இருக்கு, அந்த டிஸ்க் வந்து ஏறி இருக்கு இறங்கிருக்கு அப்படின்னு ஒரு அவங்க மருத்துவர்ன்றதுனால அவங்களுக்கு ஒரு கால்குலேட்டர் இருக்கும்ல, அதை வச்சு நமக்கு வந்து இத்தனை முறை நீங்கள் வாங்க, இத்தனை நாள் இந்த ஸ்லீப்பரை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து அறிவுறுத்திருக்காங்க. உங்களுக்கும் இது போல் பிரச்சனை இருக்குது, உங்களுக்கு இல்லாமல் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, அவங்க ரொம்ப வலியால் துடிக்கிறாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கும் உதவியாக இருக்கும். இதை பார்க்குற நீங்கள் அடுத்தவங்களுக்கு கடத்துங்க. நன்றி, வணக்கம்.